வணக்கம். முதலாவது கவிதை. கவிதையின் தலைப்பு பேய். நான் இந்த பேய் பிசாசு சூனியத்தை பெருமளவு நம்பாதவன். ஆனாலும் அன்றொரு நாள் ஆடிப்போனேன் உண்மையிலே. இயற்கையின் கழிவுகளை இறக்குகின்ற செயலுக்கு வீட்டினுள்ளே அறை ஒதுக்க விரும்பாத காரணத்தால் வெளிப்புறமாய் சுவரோரம் வீட்டோடு சேர்த்தாற்போல் கழிப்பறைக்கு இடம் ஒதுக்கி கட்டிவிட்டேன் அந்த காலம். இயற்கை அழைப்பெடுத்து இந்தா வருகுதண்டா இரவோ நள்ளிரவோ எழும்பித்தான் ஆகணும். அப்படித்தான் அன்றொரு நாள் அவசரமாய் வந்ததனால் கழிப்பறையை நோக்கி கடகடண்டு நடந்து போறேன். காதுக்கு பக்கத்துல கரகரண்டு ஏதோ சத்தம். என்னடாப்பா இது கண்டு இடப்பக்கம் திரும்பி பார்த்தேன். கொல்லப்புற தோட்டத்துல கொடூரமா ஏதோ ஒன்று அங்காலையும் இஞ்சாலையும் அலைஞ்சு திரிய கண்டேன். நாய் நரியும் உறங்கி போன நள்ளிரவு நேரத்துல 12 மணி இருக்கும். பயங்கரமா இருட்டு வேற. அப்பனே முருகாண்டு அந்தாள நினைச்சு கொஞ்சம் தைரியத்தை வரவழைச்சு தள்ளி நின்று உத்து பார்த்தேன். கன்னங்கரேரண்டு கருப்பா ஒரு உருவம். முன்னங்கால் தொடங்கி முகமெல்லாம் கருப்பு முடி, நெத்தியில வான் நோக்கி நீண்டிருக்கும் கொம்பு ரெண்டு, நீளமான பின்பாலில் நிலந்தட்டும் பெருங்கூந்தல். மூச்சு விடும் சத்தம் மட்டும் 3 வீடு தாண்டி கேட்க பேச்சு மூச்சு இல்லாம பின்னால போய் பார்த்தேன். அது பேயும் இல்லை, நாயும் இல்லை, பிசாசும் இல்லை, ஒன்றும் இல்லை. கந்தப்படுற கிழட்டு பசு கைத்த நல்லா பிச்சிட்டு வேலியால பாஞ்சி வந்து வெண்டி செடியை மேயுது. இரண்டாவது கவிதை ரசிப்பதற்காக. இருண்டு வரும் மேகத்தை இருக்கச் சொல்லிவிட்டு கொடியில் கிடக்கின்ற குழந்தையின் சட்டைகளை கொண்டு வரும் முன்னமே கொட்டி தீர்த்த வானத்திற்கு மனைவி இவள் திட்டுவது மழைக்காகவல்ல, மாமன் நான் ரசிப்பதற்காக. முற்றத்து மாங்கனியில் முகம் புதைத்த அணில் குஞ்சு ஆசாம்பு கண்டு அடுத்த கிளை கூடி மறுபடியும் வந்து மாங்கனியை கடிப்பது பசிக்காகவல்ல, பார்த்திருக்கும் எனக்காக. குட்டி மகளிட்ட கோலத்தை கலைத்து நாலு நிற வண்ணத்தோடு நகர்கின்ற நாய்க்குட்டி கோழியைக் கண்டு குரைத்து கொண்டு ஓடுவது கோபத்திற்காகவல்ல, கொஞ்சிடும் எனக்காக. ஒற்றைப்பனை மரத்தின் கீழ் ஒதுங்கிய வழிப்போக்கன் ஒழுகுகின்ற துளிகளுக்கு உடற்பயிற்சி செய்வதும் நகைப்பதற்காகவல்ல, நான் அதை ரசிப்பதற்காக. ஐந்தாவது குச்சியையும் அணைத்துச் சென்ற காற்றுக்கு வீடியை வீசிவிட்டு பெரியப்பா திட்டுவதும் சிரிப்பதற்காகவல்ல, சிறிதாய் நான் ரசிப்பதற்காக. கொட்டுகின்ற மழையோடும் கூதக்காத்து இசையோடும் அடுப்படியில் தயாராகும் அதிவேக தேநீர் குடிப்பதற்காகவல்ல, குளிரையும் நான் ரசிப்பதற்காக. மூன்றாவது கவிதை என்னுடைய பேராசை. மண்ணுலகில் ஆசை கொண்ட மானுடர்கள் வரிசையிலே என்னுடைய பேராசை இயம்புகிறேன் குறித்துக் கொள்ளும். கண்காணா தூரத்தில் காலேக்கர் நிலம் வேண்டும், காட்டு மரம் தடியால கட்டி வச்ச குடில் வேண்டும், கண் பார்க்கும் இடமெல்லாம் கரும்பச்சை நிறம் வேண்டும், கை நீட்டும் இடமெல்லாம் காட்டு மர கனி வேண்டும். குடிலோரம் தினம்தோறும் குயிலோசை எழவேணும், மயில் போடும் இறகெல்லாம் மடி மீது விழ வேண்டும், முயல் வந்து விளையாட முன்வாசல் திடல் வேண்டும், புயல் வந்து போனாலும் புடுங்காத குடில் வேண்டும்.
அலை வந்து விளையாடும் அழகான நதி வேண்டும். மலை மீது தினந்தோறும் முகில் வந்து விழ வேண்டும். பிணி நோய்கள் இல்லாத பெருவாழ்வு தர வேண்டும். அணில் வந்து பழமுண்ண அழகு மா மரம் வேண்டும். வானரங்கள் என் குடிசை வலையேறி ஓட வேண்டும். கானகத்து புலியெந்தன் கடும் நண்பனாக வேண்டும். தேனருந்தும் பூச்சிகளும் தேடி வந்து பசியாற நான் இருக்கும் குடிலோரம் நறுமண பூஞ்செடிகள் வேண்டும். கொல்லையிலே வௌவால்கள் கொய்யாவில் தொங்க வேண்டும். முல்லையோடு மல்லிகை என் முற்றத்தில் படர வேண்டும். தொல்லைகளே இல்லாத தூரத்து குடிலோரம் ஒல்லி தாமரையாடும் ஒய்யார குளம் வேண்டும். அங்கே அங்கே நன்றி கெட்டுத் திரிகின்ற நாதியொன்றும் தேவையில்லை. நானொன்று நீயொன்று நாயொன்று பூனையொன்று நம்பிள்ளை விளையாட நல்ல மரப் பொம்மையொன்று பாயொன்று படுக்கையொன்று பழங்கால விளக்கொன்று தேய்பிறையோ வளர்பிறையோ தேவைக்கொரு நிலவு ஒன்று போதும். நாலாவது கவிதை. கவிதையின் தலைப்பு ஒரு குப்பை கவிதை. நேற்றைக்கு வரை நீங்கள் நினைக்காத தலைப்பொன்றை வார்த்தைக்குள் நான் வைக்க, வழிகாட்டி தமிழ் நிற்க, நாற்றத்தை உங்களிடம் நறுமணமாய் கையளிக்க, ஊத்தைக்கு பேனாவால் உயிரூட்டப் போகின்றேன். சிற்றழகு குடிலோரம் சிறிதான ஒரு மேடு, முற்றத்தை பெருக்கியவள் முடிக்கின்ற மணல் மேடு, குப்பைகளை கொண்டு வந்து குவிக்கின்ற ஒரு மேடு, கொட்டுகிற பூரான்கள் குடியேறும் தாய் வீடு. பறவைகளும் சில நேரம் பசியாறிக் கரையேறும். பழமுண்ணும் அணில் வந்து பயமின்றி கனி தேடும். கரைகின்ற காகங்கள் கருவாட்டு தலை தேடும். விரைகின்ற தெருநாய்க்கும் விருந்தொன்று தயாராகும். போதுமென வயிறாறி பூனைகளும் கரையேறும். பாதியிலே போன காகம் பறந்து வரும் மறுபடியும். கோதுமையும் தானியமும் கொட்டியுள்ள காரணத்தால் கோழிகளும் சேவல்களும் கோலமிட்டு விளையாடும். பானைகளின் மிச்சமெல்லாம் பகிர்ந்தளிக்கும் இந்த இடம் போன ஜென்ம புண்ணியமோ பொன்விளையும் நந்தவனம். போன வாரம் வீசியதில் பூமி தள்ளி வேர் பிடித்து பூத்து நிற்கும் பூசணிக்கும் பூர்வீக சொந்த நிலம். ஈயோடு எறும்புகளும் இரை தேடி வரும்போதும் ஈயாது தலையாட்டி எதிர்க்காது ஒருபோதும். வாயோடு மூக்குதனை வகையாக நாம் பொத்தி கடந்து போகும் இந்த இடம் கவிதைக்கு சொந்த நிலம். ஆம், என் கவிதைக்கும் சொந்த நிலம். நன்றி.